வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா இயல்பு சிறுகதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். டிவியிலும் பத்திரிகைகளிலும் டாக்டர்கள் கீரையை ஆகாரத்தோடு நிறைய சேர்த்து கொள்ள சொல்கிறார்களா? அதோடு புவனாவிற்கு வாய்ப்புண் வேறு வந்ததில் வாசலில் வருகிற கீரைக்காரியை அடிக்கடி கூப்பிட்டு அகத்திக்கீரை மணத்தக்காளி கீரை வாங்கியதில் அந்த கீரைக்காரிக்கு நெருங்கிய வாடிக்கையாளராகிவிட்டேன் நான். தினமும் காலை ஏழு மணிக்குள் அரைக்கீரை, தண்டுக்கீரை, அகத்திக்கீரை, மிளகு தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை என்று ராகம் பாடிக்கொண்டு வந்து விடுவாள் ராசமணி. நான் அவளை ராஜாமணி என்பேன். அதற்கு அவள், அம்மா என் பேரை எப்படியோ கூப்பிடுறீங்க, என் பேரு ராசமணிமா என்பாள். ஆமா, அது என்ன மிளகு தக்காளி கீரைனாலும் மணத்தக்காளி கீரைனாலும் ஒண்ணுதானே, நீ ரெண்டும் ரெண்டு வகை மாதிரி கூவரையே என்றேன். ஆமாம்மா, சில பேர் மிளகு தக்காளிம்பாக, சில பேர் மணத்தக்காளிம்பாக, யார் எப்படி கேட்கிறார்களோ அவங்களுக்கு இந்த ஒரே கீரையைத்தான் கொடுக்கறேன் என்றாள். கீரைக்காரி என்பதோடு நில்லாமல் அவளுடைய பிரியமான பேச்சால் அவளை பிடித்து போய்விட்டது எனக்கு. கீரை விற்று முடிந்து பத்து பதினோரு மணி வாக்கில் அவள் வீடு திரும்புகையில் நான் வாசல் நடையில் உட்கார்ந்திருக்கையில் கொஞ்ச நேரம் அவளும் நானும் ஏதாவது பேசிக்கொண்டிருந்து விட்டு போவது நாளடைவில் பழக்கமாகிவிட்டது. வெயிலானால் தண்ணீர் கேட்டு குடித்துவிட்டு போவாள். இதெல்லாம் என் மருமகள் புவனாவுக்கு பிடிக்காது. வந்துட்டா உங்க சிநேகிதி என்ற வாசலை காட்டி கிண்டலாய் சில சமயங்களில் சொல்வாள். என்னமோ பொழுது போகாததுக்கு அவளோட ரெண்டு வார்த்தை என்பேன். கீரைக்காரியை போய் எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் சிரிக்க மாட்டாளோ இந்த புவனா? மனதுக்குள் கீரைக்காரி என்றால் என்ன சிநேகிதம் கொள்ளக்கூடாதா என்றிருந்தாலும் ஒன்றும் சொல்வதில்லை. அவள் என்னோடு பிரியமாயிருப்பதோடு மட்டுமில்லை, என் கையையோ இடுப்பையோ விட்டு இறங்காமல் பாட்டி கோண்டுவாயிருக்கும் என் பேரன் பிரபுவிடமும் வாத்சல்யமாய் கொஞ்சுவாள். அவளை பார்த்தவுடனேயே பிரபுக்குட்டி தன் மழலையில் எச்சில் ஒழுக ஒழுக யாஹூ யூஹூ என்ற கையை காலை ஆட்டி சந்தோஷப்படுவான். அவளும் என்னையா சொல்றீங்க, எங்கூட கீரை விற்க வாரம்கிறீர்களா என்ற கொஞ்சலாய் அவனை தூக்கி உச்சி மோந்து விட்டு தருவாள். குழந்தையை தூக்குவாளே தவிர்த்து நாம் பயப்படுகிற மாதிரி முத்தமெல்லாம் கொடுக்காமல் கொஞ்சுவாள். அவளிடம் அந்த நல்ல பழக்கம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. வெகு நாட்கள் அவளுக்கு இரண்டு வயதில் ஒரு குழந்தை இருப்பது தெரியாது. பிரபுவுக்கு ஜலதோஷமும் காய்ச்சலுமாய் இருக்கையில்தான் ஒரு நாள் சொன்னாள், என் மகனுக்கும் தாமா காய்ச்சலு, வாதம் வராம இருக்க சொட்டு மருந்து கொடுத்தாக வீடு வீடா வந்து அதுல தான் காய்ச்சல் வந்துருச்சோன்னு எனக்கு பயம். ராப்பூரா கண்ணு முழிக்கல புள்ள. விடிஞ்சதும் விடியாம டாக்டர் அம்மா கிட்ட மருந்து வாங்கி கொடுத்துட்டு ஓடியார என்றாள். குழந்தைக்கு என்ன வயசு என்றேன். இந்த ஆனி வந்தா ரெண்டு வயசு பூர்த்தியா முடியுதுமா என்றாள். அடடா, குழந்தையை யார்கிட்ட விட்டுட்டு வர, பத்திரமா பார்த்துப்பாங்களா என்றேன் கரிசனமாய். என்ன செய்யம்மா, வயிறு இருக்குதே, எங்க அம்மா என் வீட்டோட தான் இருக்குது, அதுகிட்ட விட்டுட்டு வருவேன் என்றாள். நல்ல வெயில் காலம் ஆரம்பமாகிவிட்டது. பதினோரு மணிக்கு நான் எலுமிச்சம்பழம் பிழிந்து குடிக்கிற நேரத்திற்கு வெயிலில் வதங்கி வாடி ஆஸ் ஊஸ் என்ற காலி கூடையோடு வந்து திண்ணையில் உட்காருகிற ராசமணிக்கு பழைய சாத தண்ணீரோ இல்லை மோரோ கொடுப்பது இப்போது எனக்கு வழக்கமாகிவிட்டது. புவனா, குளிச்சாச்சுன்னா பழையதை தொடமாட்டேங்கிற காலமெல்லாம் மறைய மலை ஏறிடுத்தாமா என்றாள் ஒரு நாள் பேச்சோடு பேச்சாய். வயிற்றுக்கு போகிற ஆகாரம், அதை என்ன அபிஷேகமா பண்ணிக்க போறேன்? பாவம், வெயில் தாங்கல அவளுக்கு, நீராகாரம் இதமா இருக்கு. அந்த ஏழைக்குன்னா மடியையும் ஆசாரத்தையும் ஆச்சாரத்தையும் சித்த பின்னுக்கு தள்ளிக்க வேண்டியதுதான் என்றேன் சற்றே கோபமாக. அன்று ஞாயிற்றுக்கிழமை. என் மகன் ரகுவும் மருமகள் புவனாவும் வீட்டில் இருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை என்ற சாவகாசத்தில் எல்லோருமே காலை எழுந்திருப்பதில் அடுப்பில் செய்வதில் எல்லாமே லேட். அதோடு ராசமணியையும் வெகு நேரமாய் காணவில்லை. என்ன அவளுக்குமா ஞாயிற்றுக்கிழமை சாவகாசம் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டேன். மணி ஒன்பதாக போகையில்தான் அவள் சத்தம் தெருமுனையில் கேட்டது. இடுப்பில் பிரபுவும் கையில் முறமும் காசுமாய் நான் வாசலுக்கு போன போது கீரை கூடை தலையிலும் இடுப்பில் குழந்தையுமாய் வந்து கொண்டிருந்தாள் ராசமணி. கிட்டே வந்ததும் அவள் குழந்தையை பார்த்தேன். குழந்தை கீரைக்காரியின் குழந்தை போலில்லாமல் நல்ல செழிப்பாய் துரு துருப்பாய் தெரிந்தது. உன் குழந்தையா ராசமணி, என்ன பேரு? அவங்க தாத்தா பேருமா, செகவீர பாண்டியன்னு வச்சது, கூப்பிடுறது பாண்டி பாண்டின்னு என்றாள் சிரித்தபடியே சிரித்தபடியே ராசமணி. ஏன் குழந்தையை கூட்டிட்டு வந்த? கூடையையும் பிள்ளையையும் சுமந்துண்டு எவ்வளவு தூரம் விப்ப? ரொம்ப சிரமமா தாமா இருக்குது. வீடு வீடா எவனை இவனையும் இறக்கி கூடையையும் இறக்கி, அதான் ரொம்ப லேட்டு வேற. என்ன செய்ய, எங்க அம்மா அது கூட பிறந்தது ஒரு தம்பி, என் மாமா, அவருக்கு ரொம்ப முடியாம இருக்குன்னு நேத்து சாயங்காலம் பார்க்க போயிருக்கு. மானா மருதியில ஆஸ்பத்திரியில இருக்கிறாராம் மாமா. பின்ன என்ன செய்ய, வியாபாரத்தை விட முடியுமா? எப்படியோ சமாளிப்போம்னு சரக்கும் எடுத்துட்டேன். இப்ப இவனையும் தூக்கி கூடையையும் தூக்கி கையில தெக முட்டிக்கிட்டு வருது, நடக்க முடியல என்றாள். அவள் கீழே இறக்கி விட்டிருந்த அவள் மகன் பாண்டியனை நோக்கி பிரபுக்குட்டி இரண்டு கையையும் நீட்டி சந்தோஷமாய் கத்திக்கொண்டு தானும் என் இடுப்பை விட்டு கீழே இறங்கினான். மறு நிமிஷமே இரண்டு குழந்தைகளும் ரொம்ப சகஜமாய் ஒன்றோடொன்று விளையாடத் துவங்கிவிட்டனர். பாரம் சுமந்து இரண்டையும் இறக்கி வைத்த ஆசுவாசத்தில் பிள்ளைகள் விளையாடுவதை பார்த்தபடி நின்றாள் ராசமணி. நான் உள்ளே போய் கீரை கட்டை வைத்துவிட்டு பாண்டியனுக்கு இரண்டு பிஸ்கட்டுகள் எடுத்தேன். புவனா, என்னம்மா உங்க சிநேகிதம் அடுத்த சந்ததி கிட்டையும் தொடர்கதையா ஆரம்பமாறதா என்றாள். நான் அவளுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் பிஸ்கட்டுகளை கொண்டு போய் குழந்தைகள் கையில் கொடுத்தேன். இங்கனையே இந்த தம்பி கூடவே சித்த நேரம் விளையாடிக்கிட்டு இருக்கையா கண்ணு, அம்மா ஒரே ஓட்டமா கீரை வித்துட்டு வந்து உன்னை தூக்கிக்கிடுறேன், வாய் வரையில உனக்கு முறுக்கும் கடல் மிட்டாயும் வாங்கிட்டு வாரம்மா. அம்மா என்ன பாண்டியா? ராசமணி கேட்டுக்கொண்டிருந்தாள் தன் மகனிடம். பாண்டியனும் பிரபுவை பார்த்த மகிழ்ச்சியிலும் தின்பதற்கு பிஸ்கட் கிடைத்த மகிழ்ச்சியிலும் பெரிதாய் மண்டையை ஆட்டி சம்மதம் சொன்னான். ஏம்மா பைய இங்கன சித்த இருக்கட்டுமா, தம்பியோட விளையாடிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கட்டும், தூக்கி செமக்க முடியல, நடக்கிற புள்ளையும் இல்ல தூக்கிற புள்ளையும் இல்லையா, சிரமமா தெரியுது என்ற இரக்கமாய் கேட்டாள் ராசமணி. குழந்தை விளையாடி கொண்டிருக்க போகிறது. கீரை விற்று முடிந்து ஒரு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ ராசமணி வந்து தூக்கி கொள்ளப் போகிறாள் என்ற நினைப்பில், சரி சீக்கிரம் வந்துடு, அழமாட்டானே என்றேன். அதெல்லாம் அழமாட்டாம்மா, தினம் என்னை விட்டு இருந்து பழக்கம்தானே, அதுவும் இல்லாம கூட விளையாட தம்பி வேற தோதா இருக்குல்ல என்ற ராசமணி கீரை கூடையோடு பறந்தோடி போனாள். நான் வாசல் நடையில் உட்கார்ந்து கொண்டேன். தத்தக்கா பித்தக்கா என்ற மழலையில் பிரபுவும் சற்று கூடுதல் தெளிவான மழலையில் பாண்டியனும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் முன் வாசல் புல் தரையில். புவனா அடுக்களையை விட்டு வெளியில் வந்தவள் வாசலில் வந்து பாண்டியனின் வரவு பற்றி விவரம் விசாரித்துவிட்டு தனக்கு பிடிக்கவில்லை என்கிறதை முகத்தை சற்று கோணலாக்கி எனக்கு உணர்த்திவிட்டு போனாள். நான் வாசல் நடையிலே விளையாடும் பிள்ளைகளை காவல் காத்து கொண்டிருந்தேன். மணி ஓடிக்கொண்டிருந்தது. பத்தரை, பதினொன்று, பதினொன்றரை, பனிரெண்டு. நான் உள்ளே திரும்பி மணியை பார்ப்பதும் ராசமணி வருகிறாளா என்ற தெருக்கோடியை பார்ப்பதுமாக பொழுது போய்கொண்டே இருக்க பிரபு லாலா வேண்டும் என்று அழ அவனை தொட்டிலில் போட்டு தூங்க பண்ணினேன். பாண்டியன் தனியாக ஆனால் சமர்த்தாக திண்ணையில் காலை தொங்க போட்டபடி உட்கார்ந்து பராக்கு பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் முகத்தில் சற்று முன் விளையாடும் போதிருந்த சந்தோஷம் இல்லை. நேரம் மேலும் செல்ல செல்ல அவன் அழ ஆரம்பிக்கிற மாதிரியான தோற்றம் தெரிந்தது.
அம்மா சாப்பிட வரலையா? ஏன் இன்னும் வாசல்லையே உட்கார்ந்திருக்கீங்க என்று கேட்டபடி வந்த புவனா பாண்டியனை பார்த்து விட்டாள். இது என்ன அத்த, ராசமணி பையன் இன்னமும் இங்கேயே இருக்கா, அவ வரலையா? புவனா குரலில் லேசான கோபம் தெரிந்தது. ஆமா, எல்லா நேரமும் என்னை அம்மா என்கிறவள் கோபம் பிடிக்கவில்லை என்கிற தருணங்களில் உள்ளபடியான உறவு முறையாய் அத்தை என்பாள். இதோ வந்துடுறேன்னு போனா கீரை விற்கலையோ என்னவோ, இன்னும் காணலையே ராசமணியை என்றேன். நல்லாத்தான் கீரை வித்தாங்க போங்க, அது இருக்கட்டும், பசிக்கலையா உங்களுக்கு, வாங்க சாப்பிட என்றாள். எனக்கு மனசு வருமா அந்த குழந்தையை வாட விட்டுட்டு நான் சாப்பிட போக? பசி இல்ல புவனா, நீயும் ரகுவும் சாப்பிடுங்க என்று அவளை உள்ளே அனுப்பி வைத்தேன். புவனா போய் என்ன சொன்னாலோ சிறிது நேரத்தில் ரகு வாசல் நடைக்கு வந்து, ஏமா சாப்பிடாம உட்கார்ந்திருக்க என்றவனிடம் பாண்டியனை காண்பித்து, பாவம்டா குழந்தை என்றேன். உனக்கு எதுக்குமா இப்படி வீண் வெட்டி வேலையும் விவகாரமும்? கீரைக்காரி குழந்தையை ஆயா மாதிரி நீ பாத்துக்கணுமா? அதான் கோபப்பட்டு புவனா. சரி போகட்டும், அந்த பையனுக்கும் சாதம் போட்டுட்டு நீயும் சாப்பிட என்றான். அவனுக்கு என் குணம் தெரியுமே. நான் உள்ளே எழுந்து போய், இதென்ன எங்கே போனாள் இந்த ராசமணி என்ற புலம்பலோடு ஒரு சின்ன தட்டில் சாதம் பிசைந்து எடுத்து வந்து பாண்டியனிடம் சாப்பிட கொடுத்தேன். பசி நிறைய போலிருக்கிறது. வேக வேகமாய் சாப்பிட்டான் குழந்தை. ஒரு பருக்கை சிந்தாமல் அவன் சாப்பிட்ட லாகவத்தை ரசித்தேன். மணி இப்போது இரண்டரை. எனக்கு இப்போது ராசமணி மேல் கோபம் கோபமாக வந்தது. குழந்தையை அந்நியரிடம் விட்டு போயிருக்கிறாள், எப்படி பொறுப்பற்று? வந்தவுடன் நாலு வார்த்தை சூடாக கேட்க வேண்டும் என்ற வாசல் படியில் சற்று தலை சாய்க்க பாண்டியனும் திண்ணையிலேயே படுத்து தூங்கியிருந்தான். உள்ளே புவனா குழந்தை பிரபுவுக்கு பாலோ செரலாக்கோ ஊட்டிக் கொண்டிருக்கும் சப்தம் கேட்டது. அதோ கப்பு பூனை உங்கிட்ட மம்மு கேக்குது பாரு. ஏ கப்பு பூனை, உனக்கில்ல, எங்க பிரபு குட்டிக்கு தான் மம்மு இல்லையாடி தங்கம் என்றபடியே குழந்தையும் கையுமாய் வாசலுக்கு வந்தவள் தூங்குகிற பாண்டியனை பார்த்து விட்டாள். வேண்டாத வம்பை விலைக்கு வாங்கிவிட்டதாகவும் இப்போது என்ன செய்வது என்றும் பிலு பிலுவென்று பிடித்து கொண்டாள். ராசமணியை ஒரு பாட்டம் தெட்டி தீர்த்தாள். ரகுவும் தன் தலையில் அடித்து கொண்டு, ஏமா இப்படி வீண் வம்பல மாட்டிக்கிற? இப்ப கீரைக்காரி எங்க போனா? அவ வீடு எங்க இருக்கு? இது அவ குழந்தையா? கடத்திட்டு வந்திருக்காளா? என்ன விபரம் ஒண்ணுமே தெரியல. அவ குழந்தைனா இத்தனை நேரம் வராம இருப்பாளா? போலீஸ் கேஸ் அது இதுன்னு காலம் போற போக்கு உனக்கு எங்க தெரியறது என்று பொறிந்து தள்ளினான். அவனாவது நியாயமாய் கவலைப்பட்டான். புவனாவின் இடைவிடாத அர்ச்சனை என்னை திணற அடித்தது. இதற்கிடையில் பாண்டியன் தூக்கம் கலைந்து எழுந்து கொண்டவன் முகத்தில் பெற்றவளை காணாத கலவரம் தோன்றி மிரண்டாலும் பிரபுவை பார்த்ததும் சட்டென்று சந்தோஷமாகி விளையாட ஆரம்பித்து விட்டான்.
புவனாவும் ரகுவும் உள்ளே தோட்டத்து பக்கம் இருந்த சிறிய மறைமுக இடைவெளியில் வேகமாய் சிறிது காஃபி கலந்து எடுத்து வந்து பாண்டியனுக்கு கொடுத்தேன். குழந்தை பசி கொடும் பாவம் இல்லையா? இருட்டி வெளியிலும் கூட தெருவிளக்கு போட்டு விட்டார்கள். ராசமணி வரும் சுவடே இல்லை. எனக்குள்ளும் என்னடா இப்படி எதிர்பாராத வம்பில் சிக்கிக் கொண்டு விட்டோமே என்ற பரிதவிப்பு இடைவிடாமல் ஓடிக்கொண்டே இருக்க பாண்டியனை பார்ப்பதும் தெருக்கோடியை பார்ப்பதுமாய் பொழுது நகராமல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏழரை மணி இருக்கும். வாசலில் ரிக்ஷா ஒன்று வந்து நின்றது. அதில் இருந்து சிரமப்பட்டு பிடிகளை பிடித்து கொண்டு இறங்குவது ராசமணிதான். அப்பா, எனக்கு உயிர் வந்தது. ஆனால் இருட்டில் உற்று பார்க்க ராசமணி தலை, கை, கால் எல்லாம் ஆஸ்பத்திரி பேண்டேஜ். அம்மா என்று கூப்பிட்டபடி மெதுவாய் வந்த அவள் கண்களில் கண்ணீர். என்ன ராஜாமணி, என்ன ஆச்சு? நான் பதறியபடி கேட்க அவள் தன் மகனை அந்த முடியாத நிலையிலும் அழுது கொண்டே கட்டி பிடித்து தூக்கினாள். இந்த தெரு தாண்டி பெரிய பஜாருக்கு நுழையும் போதே ஒரு மோட்டார் சைக்கிள்கார கொடும்பாவி சடார்னு என் மேல வண்டி ஏத்தி புட்டாமா. போச்சுடா மோத போறானேன்னு கண்ணு தட்டுற நேரம் மிரண்டதுதான் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் ஒன்னும் தெரியாது. ரோட்ல வந்துகிட்டு இருந்த எந்த மகராசரோ பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் முழிப்பு வந்திருக்குது. நான் பதறேன், புள்ளைய இப்படி ஒரு அம்மா வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன், போகணும் யான்னு. டாக்டரும் விடமாட்டேங்கிறாரு, போலீஸ்காரரும் கேசு கேசுன்னு எழுதுறாரு, விடமாட்டேங்கிறாரு. இந்த பக்கம் மேலு காலு வலி உசுறு போகுது. அதோட அவங்க காலுகள்ல விழுந்து புலம்பி இப்படி புள்ளைய விட்டுட்டு வந்திருக்கையா, அவங்க தவிச்சு மருகுவாகன்னு கெஞ்சி கூத்தாடி ரிக்ஷா பிடிச்சு ஓடி யார
என்று கண் கலங்கினாள். எனக்கு நல்ல காலம் அவள் உயிர் பிழைத்து வந்தாளே என்றிருந்தது. புவனாவும் ரகுவும் சத்தம் கேட்டு வாசலுக்கு வந்திருந்தார்கள். பாண்டியன் தொந்தரவு பண்ணினானாமா என்றெல்லாம் கேட்டுவிட்டு வந்த ரிக்ஷாவிலேயே வீடு திரும்ப குழந்தையோடு ஏறப்போனவளை, ராசமணி இரு, கொஞ்சம் இரு என்ற புவனாவின் குரல் நிறுத்தியது. கார்த்தாலிருந்து ஒன்னும் சாப்பிட்டிருக்க மாட்ட, இரு ஒரு வாய் சாதம் போடுறேன், சாப்பிட்டுட்டு போ என்கிற புவனாவை, என் மருமகளை நான் ஆனந்தத்தால் கண்ணீர் மேலிட சந்தோஷமாய் பார்க்கிறேன். ராசமணிக்கும் அவள் குழந்தைக்கும் சாதம் எடுக்க உள்ளே விரைந்து கொண்டிருக்கிறாள் புவனா. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.